சொல்லி வராங்க. பேஷ்வா பாஜிராவ், முதலாம் பாஜிராவ் அப்படின்றவர் கட்டின ஒரு அரண்மனை அது. சரியா? இந்த பேஷ்வாக்கள் யார், இவர்கள்ட்ட ஏது இந்த காசு, அந்த எங்கேருந்து இவங்க வந்தாங்க அப்படின்னு நான் நிறைய பேர் குழம்புவாங்க. சிவாஜிக்கு பிறகு மராத்தா கான்ஃபெடரேட், ஒருங்கிணைந்த மராத்தியம் அப்படின்னு ஒரு ராஜ்யம் மாறிடுச்சு அப்படி இப்படின்னு கதை விடுவாங்க. உண்மையை நடந்தது என்னென்னா, சிவாஜி இறந்த பிறகு அவரது சாம்ராஜ்யத்தை பிட்டு பிட்டாக ஆட்டையை போட்டாங்க. அதுதான் விஷயமே. அதாவது சிவாஜிக்கு முடிசூட்டும் போது முடிசூட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த பார்ப்பனர்கள்லாம் சேர்ந்து சொன்னாங்க. அதில் முக்கியமாக சொன்னது யாருன்னா இந்த ராமதாஸ். இவர்கிட்ட கணக்கு புள்ளியாக வேலை பார்த்தவர். அப்போ கூட சிவாஜி என்ன சொல்கிறாரு, எனக்கு முடிசூட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியா இந்த பூனே கோட்டையை உனக்கு எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னு இருக்காரு. அப்போவும் அந்த ஆள் முடியாதுன்ட்டான். அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, காசிலேருந்து காகப்பட்டர்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து முடிசூட்டு விழாலாம் நடக்குது. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்து அவங்க கொஞ்ச நாள்ல அவங்க அம்மா இறந்துடுறாங்க. இறந்த உடனே என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு சரியான முறையில் பண்ணலை, அதனால தான் உங்கள் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி ஏமாற்றி அவருக்கு ரெண்டாவது வாட்டி முடி சூட்டுறேன்னு சொல்லி மறுபடியும் காசையெல்லாம் ஆட்டையை போடும்போது முக்கியமாக ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க, ஒரு எட்டு பார்ப்பனர்களை மந்திரியாக்கணும்.